பொதுவாகவே நம்ம மக்கள் எல்லாருமே cinema அப்படின்றது ஒரு மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டு, அது டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு அம்சம், ஒரு மூணு மணி நேரம் நம்மளோட டைம் பாஸ் பண்ணுறதுக்காக தான் cinema அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் சிலர் பல இயக்குநர்கள் எல்லாருமே எப்படி பார்க்குறாங்கன்னா, cinema அப்படின்றது சமூக பிரச்சனைகளை பேசுவதற்கு, விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு ஆக பெரும் கருவி, அது ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் தான் எண்ணற்ற இயக்குநர்கள் உருவாகி இருக்கிறாங்க. பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், ராம், அமீர், அதே போல பாலா, இப்படி எண்ணற்ற இயக்குநர்கள் பல பிரச்சனைகள் குறித்தும் படத்துல பேசுவாங்க. மண் சார்ந்த கலைகளையுமே படத்துல காட்டுவாங்க. அவங்க எல்லாருமே இதை ஒரு தொழிலா நினைக்காம மிகப்பெரிய சமூக அக்கறை, சமூக பொறுப்பு அப்படின்னு நினைச்சுதான் பல வெற்றி படங்களை இயக்கி இருக்கிறாங்க. அந்த வரிசையில சிறை என்னும் திரைப்படம் சமீபத்தில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து ஒவ்வொரு தமிழர்களின் மனதையும் கொண்டாடிட்டு இருக்கு. இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சுருக்கிட முடியாது. இது வெற்றி அடைந்ததெல்லாம் கடந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. படம் முடிஞ்சு தியேட்டர்ல இருந்து ஒவ்வொருத்தரும் வெளியில வரும்போது கண்கள் நனைந்துதான் வெளியில வராங்க. அந்த அளவுக்கு அரசியல் கருத்துக்களையும் ஒரு கைதி சந்திக்கக்கூடிய பல இன்னல்களையும் அது பேசியிருக்கு. இந்த படம் வந்து உண்மையிலேயே ஒரு புதுமுக இயக்குனர் தான் இயக்கி இருக்கிறாரு அப்படின்னு நம்மளால நம்பவே முடியாது. அப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாங்க நடிப்புலையும் சரி, இயக்கத்திலையும் சரி. வெற்றிமாறனின் உதவி இயக்குனராக பணிபுரிந்த சுரேஷ் ராஜகுமாரி தான் அந்த படத்தை இயக்கி இருக்கிறாரு. Vikram Prabhu உண்மையிலேயே ஒரு ஹீரோ அப்படின்றதெல்லாம் கடந்து போலீஸ் ஆபீசராகவே வாழ்ந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த படம் ஒவ்வொரு தமிழர்களின் மனதிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த படத்தை மக்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. சிறை அப்படின்ற வார்த்தையை கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே என்ன தோணிருக்குன்னா, ஜெயிலுக்குள்ள நடக்கக்கூடிய வாழ்க்கை தான் அப்படின்னு நமக்கு தோணிருக்கும். ஆனா உண்மையிலேயே ஒரு கைதி எந்த சூழ்நிலையில கைதியா மாறுறான், அவன் எதற்காக வந்து குற்றம் செய்யறான், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன, இது ஒட்டுமொத்தத்தையுமே ரொம்ப நேர்மையின் தர்மத்தின் வழியில பேசக்கூடிய படம் தான் சிறை என்னும் திரைப்படம். சொல்ல போனா இது திரைப்படம் அல்ல, இது ஒரு காவியம். நம்ம தமிழ் cinema வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சைலண்டா நிறைய ஹீரோஸ் இருப்பாங்க, சைலண்டா விக்டரிஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில அருள்நிதி ஆகட்டும், ஹரிஷ் கல்யாண் ஆகட்டும், அதே போல Vikram Prabhu ஆகட்டும், இவங்க எல்லாருமே படம் நடிக்கிறதும் தெரியாது, படம் வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. ஆனா நல்ல நல்ல படங்கள் கொடுப்பாங்க. Vikram Prabhu க்கு ரொம்ப நாளா வந்து நல்ல நல்ல படங்கள் நடிச்சிருப்பாரு. ஆனாலும் Vikram Prabhu அவர்களுக்கு சிவாஜியுடைய பேரன், பிரபுடைய மகன் அப்படின்னு மிகப்பெரிய பேர் எடுத்து கொடுத்த படம் எது அப்படின்னா டானாக்காரன். டானாக்காரன் அப்படின்ற திரைப்படத்துல Vikram Prabhu நடிச்சதுதான் நடிப்பின் உச்சம் அப்படின்னு எல்லாருமே பாராட்டினாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது மக்களின் மனதுல. அதன் தொடர்ச்சியாக சிறை அப்படின்ற ஒரு திரைப்படம் இப்போ வெளி வெளியில வந்திருக்கு. அந்த படத்தை பார்க்குற வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. உண்மையிலேயே படத்தை போய் பார்க்குறப்போ நமக்கு என்ன மைண்ட் செட் இருந்ததுன்னா, சிறை அப்படின்ற வார்த்தையை பார்த்த உடனே ஜெயிலுக்குள்ள நடக்கும், நாலு பேர் அடிச்சுப்பாங்க, குத்திப்பாங்க, ஹீரோ வந்து எப்படி தப்பிச்சு வெளியில வரான், இப்படிதான் இருக்கும்னு நம்ம நினைச்சோம். ஆனா முழுக்க முழுக்க இந்த படம் வேற ஒரு டைமென்ஷன்ல எடுத்திருக்கிறாங்க. ஒரு அப்பாவி மனிதன் அவன் வந்து குற்றத்தில் ஈடுபடுறான். ஆனா அந்த குற்றம் எதற்காக ஈடுபடுறான் அப்படின்னு பார்க்கும்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சம்பவத்தை செஞ்சிடறான். அதனால அவன் வந்து விசாரணை கைதி அஞ்சு வருஷம் உள்ளுக்குள்ளேயே இருக்கான். அந்த விசாரணை கைதியா நடிச்சது யாருமே இல்லை, மிகப்பெரிய தயாரிப்பாளரான லலித் அவர்களுடைய மகன் அக்ஷய் தான். அந்த விசாரணை கைதியை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகணும் விசாரணைக்கு, அடுத்த ஹியரிங்க்கு.
அந்த கூட்டிட்டு போற ஒரு கான்ஸ்டபிள் தான் Vikram Prabhu நடிச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த ரெண்டு கேரக்டர் தான் படம் முழுக்கதும் டிராவல் பண்ணுது. இந்த ரெண்டு கேரக்டர் சுத்தி தான் முழுக்க முழுக்க இருக்கு. திரு லலித் அவர்களுடைய மகன் அக்ஷய் இந்த கைதியா நடிச்சவர். இது அவருடைய முதல் படம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே சொல்றோம், யாருமே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு தத்ரூபமா அவர் நடிச்சிருக்காரு நம்ம சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட வாழ்ந்திருக்காரு. உண்மையிலேயே ஒரு கைதி எப்படி வாழ்ந்திருப்பான், தனக்குள்ள இருக்கக்கூடிய கோபம், குற்ற உணர்ச்சி, ஏக்கம், இது எல்லாத்தையும் முகத்துல வெளிப்படுத்திட்டே தான் இருப்பாரு. அவரோட நடை கூட உண்மையிலேயே ஒரு கைதி எப்படி நடப்பாங்களோ அந்த அளவுக்கு தத்ரூபமா இருந்தது. படம் தொடங்கிய முதல்ல இருந்தே அந்த கைதி வந்து தப்பிச்சு ஓட போறாரு அப்படின்ற டைமென்ஷன்லேயே கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா படத்துல பல இடத்துல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். நீங்க இப்படிதான் நடக்கும்னு நினைக்கும் போது வேற மாதிரி நடக்கும், இப்படிதான் நடக்கும் நடக்கும்போது இன்னொரு மாதிரி நடக்கும். அந்த அளவுக்கு இயக்குனர் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சிருக்கிறாரு. Vikram Prabhu உண்மையிலேயே ஒரு போலீஸ் வந்து எப்படி இருப்பாரு ஒரு கைதி கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரக்கடா ரொம்ப அப்படியே உருன்னு பேசுற மாதிரி அந்த முகத்தோட தான் பயணம் பண்றாரு. ஒரு கட்டத்துல Vikram Prabhu கூட வந்த அந்த கைதி வந்து தப்பிச்சு போறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த கைதியும் காணாம போயிடுவாரு. Vikram பிரபுக்கும் அவர் கூட வந்த கான்ஸ்டபிள் எல்லாருக்குமே மிகப்பெரிய பதட்டமா இருக்கும். நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், ஏற்கனவே நம்ம ஒரு என்கொயரியில இருக்கோம், இப்போ இந்த கைதியுமே நம்ம தொலைச்சிட்டோம், துப்பாக்கியும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தை தேடிட்டு இருப்பாங்க. முதல்ல வந்து பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் எல்லாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் போவாங்க. பார்த்தா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அந்த கைதி உட்காந்துருப்பான். பார்த்த உடனே இவங்க கோவப்பட்டு Vikram Prabhu கூட போன ரெண்டு போலீஸுமே அந்த பையனை போய் அடிப்பாங்க. அதுக்கு அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தடுத்து நிறுத்தி, அவன் தப்பிச்சு ஓடி போகணும்னு நினைச்சானா எப்பயோ ஓடி போயிருப்பான், அவனா தான்டா வாண்டடா வந்து சரண்டரானா, அவனை போய் அடிச்சிட்டு இருக்கீங்க, அவன் தான்டா உங்களை காப்பாத்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாரு. இனிமேலாவது கைதியை பத்திரமா கூட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி டீடைல்ஸ், நேம், அட்ரஸ் இதெல்லாம் வாங்கிடுவாரு. வாங்கிட்டு கன் எங்கடா அப்படின்னு சொல்லி கன்னை வாங்குவாரு. அந்த தோட்டாக்கள்லாம் எங்கன்னு கேட்கும்போது, ஏன்னா எப்பவுமே கையில வச்சிருப்பாங்க, ஒரு லாங் எஸ்கார்ட் போகும்போது துப்பாக்கி கையில இருக்கும், தோட்டாக்கள் தனியா இருக்கும். தோட்டா எங்கன்னு கேட்கும்போது அந்த போலீஸ் சொல்லுவாரு, சார் லோட் பண்ணி தான் சார் இருக்கு கன் அப்படின்னு. அவர் முழிப்பாரு, எதுக்கடா லோட் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு கைதியை கூட்டிட்டு போறப்ப கன் எதுக்கு லோட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் கைதி ஒரு முஸ்லீம், தப்பிச்சு ஓடிடுவான்ற பயத்துல தான் கன்னை லோட் பண்ணி ரெடியா வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லுவாரு. கரெக்டா ஜூம் இன் பண்ணுவாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவாரு, என் பேரை பாடுறா, என் பேர் காதர் பாட்ஷா, நானும் முஸ்லீம் தான், என்னை சுற்றுவியாடா அப்படின்னு சொல்லி கோவமா கேட்பாரு. முதல்ல மனுஷனை மனுஷனா பாருங்கடா, நீங்க தான்டா உங்க பார்வை தான்டா தப்பு, இஸ்லாமியர்கள்னால இப்படிதான் தவறு பண்ணுவாங்கன்ற உங்களுடைய கண்ணோட்டத்தை மாத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, வெளியில போடான்னு சொல்லிடுவாரு. இவங்க மூணு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த கைதியை கூப்பிட்டு இந்த போலீஸ் எல்லாருமே நீங்க எங்கடா போகணும் அப்படின்னு கேட்கும்போது, நாங்க வந்து கோர்ட்டுக்கு போகணும், சிவகங்கை கோர்ட்டுக்குன்னொன்னே இந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவாரு, நான் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுறேன், அங்கிருந்து நீங்க போய்க்கோங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போவாரு. அந்த இன்ஸ்பெக்டர் கேட்பாரு, இந்த கைதி பேர் என்ன அப்படின்னு. உடனே அவர் சொல்லுவாரு, அந்த Vikram Prabhu கூட இருக்க போலீஸ் சொல்லுவாரு, அப்துல் ரவூப் அப்படின்னு. இந்த பேர் இதுக்கு முன்னாடி நீ கேள்விப்பட்டிருக்கே அப்படின்னு கேட்டோடனே எனக்கு தெரியாது அப்படின்னு. ஈழத்தமிழர்களுக்காக முதன் முறையா தீக்குளிச்சு இறந்தவன் பேர் தாண்டா அப்துல் ரவூப். ஆனா நீங்க எல்லாருமே இந்த வேலையை மட்டும்தான் அவங்க செய்வாங்கன்னு அவங்கள நீங்க தான் திட்டமிட்டு பட்டம் கட்டுறீங்க, இந்த வேலையை பண்ணாதீங்கடா, மனுஷனை மனுஷனா பாருங்கடா, ஜாதி மதத்தை கலக்காதீங்கடா அப்படின்னு சொல்லுவாரு. இந்த டயலாகை சொல்லும்போது ஒட்டுமொத்த தியேட்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கைதட்டினாங்க. அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு டயலாக். ஏன்னா ஒரு சமூகம் சார்ந்து இருக்கிறதுனால, இப்படி இருக்கிறதுனால இந்த சாயத்தை பூசுறாங்க அப்படின்ற வலியையும் வேதனையும் இயக்குனர் அதை வந்து டயலாக வைக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய கட்ஸ் வேணும். அந்த வேலையை தான் அவர் செஞ்சிருக்காரு. அதுக்கு உண்மையிலேயே இயக்குனர் அவர்களுக்கு பாராட்டுக்கள். அதுக்கப்புறம் Vikram Prabhu தொடர்ச்சியா அந்த கைதி கூட டிராவல் பண்ணும்போது அந்த கைதியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாரு. நீ எதுக்கடா முதல்ல உள்ள வந்த, நீ என்ன கொலை பண்ணிட்டு வந்த, எதுக்காக விசாரணை கைதியாவே இருக்க, உனக்குன்னு ஜாமீன் போட யாருமே இல்லையா அப்படிலாம் கேட்டுட்டே வருவாரு. அந்த கைதி ஒரே வார்த்தையில சொல்லிடுவான், எங்க அம்மா ஒருத்தன் கொல்ல வந்தான், நான் தடுத்து நிறுத்தினேன், ஆனா அவனை நான் தடுத்து நிறுத்தும் போது அவன் தலையில அடிபட்டு அவன் செத்து போயிட்டான், அது வந்து எப்படி சார் கொலையா மாறும், எங்க அம்மாவை அடிக்க வரும்போது நான் எப்படி சார் வேடிக்கை பார்க்க முடியும் அப்படின்னு கேட்பான். அப்ப Vikram Prabhu சொல்லுவாரு, நான் என்னால என்ன உதவி பண்ண முடியும் தெரியல, ஆனா வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போவாரு. கோர்ட்டு கிட்ட போய் ஜட்ஜு கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணும்போது இவர் சொல்லுவாரு, அந்த பையன் வந்து சொல்லுவாரு, சார் அஞ்சு வருஷமா எனக்காக ஒரு பொண்ணு காத்துட்டு இருக்கா, அந்த பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா. இவர் கேட்பாரு, என்னடா லாஜிக்கே இல்ல, நீ கைதியா இருக்க, அந்த பொண்ணு எப்படி உனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நான் எப்படியாவது வெளியில வந்துருவேன், வெளியில வந்துருவேன்னு சொல்றேன், ஆனா அதுக்கான முயற்சியை நீ பண்ணலையே அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா உனக்குன்னு ஒரு வக்கீல் வச்சிருக்கலாம்ல, இலவசமா வாதாடுறதுக்கு வக்கீல் கொடுப்பாங்களா அரசாங்கத்திலிருந்து கேட்கும்போது அந்த கைதி மன வலியோட பதிவு பண்றாரு, நான் அப்துல், என் பேர் முஸ்லீம், நான் ஒரு இஸ்லாமிய நான் இருக்கிறதுனால எனக்கு வாதாடுறதுக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க, இந்த கேஸை வந்து எடுத்து நடத்த யாருமே விருப்பம் தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு வழியை கடத்திருக்காரு பாருங்க இயக்குனர். இது எல்லாமே நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இது ஏதோ வந்து புதுசா வந்து எங்கேயோ விண்வெளியில நடக்கிற விஷயங்கள் கிடையாது, முழுக்க முழுக்க நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் படத்துல எடுத்து காமிச்சிருக்காரு. அப்ப Vikram Prabhu என்ன சொல்லுவாரு, என்னால என்ன உதவி பண்ண முடியும்னு தெரியல, ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் அதை செய்டான்னு சொல்லி அந்த கட்டிக்க போற பொண்ணு, அந்த பொண்ணுமே அந்த கோர்ட்டுக்கு வந்துடும். அந்த பொண்ணு நீயும் சேர்ந்து ஜட்ஜு கிட்ட பேசி காலில் விழுந்து அழுது, நீங்க கேளுங்க, கெஞ்சி கேளுங்க, நான் குற்றம் பண்ணது வந்து இந்த மோட்டிவ்க்காக தான் பண்ணேன், எனக்கு அவருக்கு தனிப்பட்ட பகை கிடையாது, எங்க அம்மாவை வந்து கொல்ல வந்தாரு, நான் தற்காப்புக்காக அவரை தடுத்தேன், அது கொலையா மாறிச்சுன்னு கேளுன்னு சொல்லும்போது அந்த நீதிபதி ஒரு டயலாக் சொல்றாரு, மன்னிச்சிருடா தம்பி, அஞ்சு வருஷமா நீ விசாரணை கைதியாவே இருக்க, நீ தண்டனை கைதி கிடையாது, நீ விசாரணை கைதி, உன்னை இன்னும் விசாரிக்காம இந்த அரசாங்கமும் நாங்களும் வேடிக்கை பார்க்குறோம்ல, எங்க மேலேயும் தப்பு இருக்குடா தம்பி, மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம நாட்டுல எப்படி வந்து கட்டமைச்சிருக்காங்க, நீதிபதி குறித்து அவதூறு பேசிடக்கூடாது, சரிதான், சட்டத்தை மதிக்கணும், ஆனா சட்டம் தன் கடமையை செய்யுதா? வாய்மையே வெல்லும், நீதி வெல்லும், சட்டம் தன் கடமையை செய்யும், எல்லாமே நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒரு இடத்துல கூட அது என்னைக்காவது சாமானியன் குரலாக ஒலித்திருக்கான்னு கேட்டா உறுதியா கிடையவே கிடையாது. எப்பயுமே அது வந்து அதிகாரத்திற்கு கை கொடுக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டே இருக்கு. சாமானியனுக்கு அந்த குரல் ஒலிச்சதே கிடையாது. அதனால இந்த சாமானியன் குரலுக்காக நான் குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு நீதிபதி வந்து மன்னிப்பு கேட்பாரு. நியாயப்படி இப்போ உன்னை நான் விசாரிச்சிருந்தோம்னா கூட இந்த ஆண்டே நீ வந்து விடுதலை இருக்க வேண்டியது, ஆனா எங்க மேல தவறு இருக்கு, அடுத்த வாய்தாக்கு நீ வரும்போது விடுதலை பண்ற மாதிரி நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு அந்த சொல்லிடுவாரு. ஆனா படத்துல பயங்கரமா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையுமே. திரும்ப மீண்டும் ஒரு முறை வாய்தாக்கு வரும்போது நான் விடுதலை ஆக போறேன்னு எல்லா இடத்துலையும் ஜெயிலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டு வரும்போது அந்த கைதிக்கு எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வந்து பார்க்கும்போது அந்த ஜட்ஜ் அங்க இருக்க மாட்டாரு, வேற ஜட்ஜ் வந்துருவாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த பையனை வந்து மீட்டு வெளியில கொண்டு வராரு Vikram Prabhu அப்படின்றத இந்த படத்தோட ஒட்டுமொத்த மையமுமே அந்த அளவுக்கு ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த இயக்குனர் உண்மையிலேயே இது முதல் படம் போல இயக்கல, அந்த அளவுக்கு ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு இயக்குனர் போல அந்த படத்தை இயக்கியிருக்காரு. குறிப்பா மீண்டும் சொல்வது போல அந்த கைதியை நடித்த லலித் அவர்களின் மகன் அக்ஷய் அந்த அளவுக்கு நடிப்பை பிச்சு எடுத்திருக்கிறாரு. உண்மையிலேயே அந்த கதாபாத்திரமா வாழ்ந்து காமிச்சிருக்கிறாரு. கடைசியில எல்லாருமே கண்கள் கலங்கி தான் வெளியில வருவாங்க தியேட்டர்ல. அந்த அளவுக்கு ஆகப்பெரும் படைப்பா தான் இந்த படம் முடிவடையுது. கடைசியா ஃபைனலா ஒரு ஷாட்டு, அந்த இடத்துல Vikram Prabhu வந்து தனக்கு இருக்கக்கூடிய ஜூனியர்ஸ்ட்ட பேசுவாரு. அப்ப சொல்லுவாரு, ஒவ்வொரு காவல்துறைக்குமே ஒரு போலீஸ்மேனுக்கு ஒரு சின்ன பவர் ஒன்று இருக்கும், சின்ன அளவுல அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அந்த பவரை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, யாருக்காக யூஸ் பண்றீங்க அப்படின்றதான் இருக்கு. அன்னைக்கு அந்த பையனுக்காக நான் எடுத்த ரிஸ்க் தான், அந்த கைதிக்காக நான் அந்த ஜட்ஜு கிட்ட பேசுறதுக்கு அலோவ் பண்ணேன். யூஸ்வல் அலோவ் பண்ணக்கூடாது, ஆனா என்னோட பவரை தாண்டி நான் அலோவ் பண்ணேன். அந்த உதவி தான் இன்னைக்கு அவனோட வாழ்க்கையவே மாத்துச்சு. அது போல உங்களுக்கும் ஒரு சில பவர் இருக்கும். அந்த பவரை எப்பயுமே நீங்க சாமானியர்களுக்காகவும் நடுத்தர மக்களுக்காகவும் நீங்க பயன்படுத்துங்க. தயவு செய்து அவங்க மேல அடக்குமுறை ஏவுற மாதிரி பயன்படுத்தாதீங்க அப்படின்னு பேசின விஷயம் கைதட்டலோட இந்த படத்தை நிறைவு செஞ்சுது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல படங்களையுமே மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அந்த வரிசையில தான் இந்த சிறை திரைப்படமுமே இருக்கு. உண்மையிலே சிறை என்னும் திரைப்படம் அக்ஷய்க்கும் திரு Vikram Prabhu அவர்களுக்கும் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க ரெண்டு பேருமே. குறிப்பாக இந்த படத்தின் இயக்குனரான சுரேஷ் ராஜகுமாரிக்கு மிகப்பெரிய அளவில் தேசிய விருதும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த படத்தில் நடித்த அனைவருக்கும், இந்த படத்தை இயக்கிய இயக்குனருக்கும் மிகப்பெரிய அளவில் தேசிய விருது கிடைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அந்த படக்குழுவினருக்கு நமது வாழ்த்துக்கள்.